சும்மா விட மாட்டேன்னு சொல்கிறது நீங்கள் என்ன தான் லீகலாக அவரை கவனிச்சுக்குவேன்னா கூட இது நீங்களே தான் இப்போ எல்லாரையும் இன்டியூஸ் பண்ணுறீங்களோங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி எல்லா சேனல்ஸ்லையும் அந்த பையனை டாப்பிக்காக எடுத்துக்கிட்டு, இதுக்கு முன்னாடி அந்த பையனை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்குமானே தெரியல, அவ்வளோ தூரம் இப்போ எல்லாத்துலேயும் ஃப்ளாஷ் பண்ணி அந்த பையன் எப்படி வந்தான், ஒன்றுமே இல்லாமல் இருந்தான், இப்போ பெருசாக ஒன்றுமே இல்லாமல் இருந்தவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆளுங்களை நம்மளே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். பட் சேனல்ஸில் ஹா ஹா ஹோ ஹோன்னு இப்போ தான் வந்தான், நேற்று வந்தான், இன்னைக்கு பெரிய மனுஷன் ஆகிட்டான் அப்படின்னு. ஏன் எவ்வளோ நாளில் பணக்காரனாகலாங்கிறது புக்கே எழுதுறவங்கெல்லாம் இருக்காங்க. எவ்வளோ பேர் கதை எழுதி வசனம் எழுதியே எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரன் ஆனவங்க இருக்காங்க. இங்கே நம்ம பாலிடிக்ஸில் எவ்வளோ பேர் சம்பாதிச்சு எவ்வளோ பெரிய ஆளுங்க ஆனவங்களாம் இருக்காங்க. அவங்களையெல்லாம் நம்ம பேசுகிறோமா? ஒன்றுமே இல்லாத பெருசாகிட்டான்னு சொல்கிறோம். அவன் அந்த மோட்டிவேஷனை எடுத்து அவன் வந்திருக்கலாம். ஓகே, இதுதான் இந்த டாபிக் வந்து இந்த யங்ஸ்டரை நம்ம வந்து எப்போவுமே யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும், பேரண்ட்ஸ் தான் சொல்லிக் கொடுக்கணும்.